Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி அருமையான திருக்கார்த்திகை பிரசாத ரெசிபி, milagu appam recipe. இது ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த milagu appam recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. அதே அளவு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. இது வந்து பட்டாணி பருப்பு. இது வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. பட்டாணி பருப்பு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட பட்டாணி பருப்பு இல்லைன்னா நீங்கள் கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நான் ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா அலசிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துடுங்க. இது வந்து கொர கொரன்னு தான் அரைக்கணும். தண்ணி நிறைய சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் வலுவலுன்னு அரைச்சிடாதீங்க. கொர கொரன்னு அரைச்சாதான் ரொம்ப நல்லா இருக்கும். இது எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு தடவை நான் போட்டு எடுத்தேன். எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் புளிக்கட்டும். புளிச்சாதான் வந்து உங்களுக்கு appam சூப்பராக இருக்கும். அதை அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் அப்படியே புளிக்கட்டும். இது நல்லா நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பனிக்காலனால கொஞ்சம் ரொம்ப அதிகமாக புளிப்பு வரலை எனக்கு. ஓரளவுக்கு புளிச்சு மேலே வந்திருக்கு. இதை நல்லா கலந்து கொடுத்துடுங்க. கலந்து கொடுத்துட்டு இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாயை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. மல்லி இலை, கருவேப்பிலை இலைகளையும் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கால் கப்பு அளவு தேங்காயை பொடி பொடியாக நறுக்கி பல் பல்லாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா வாயில் கடிப்படும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பை ஊற வச்சு அதை சேர்த்துக்கோங்க. இதுவும் சேர்க்கும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து கொடுத்துடுங்க. ஒன்றா கலந்து கொடுத்துட்டு நம்ம பணியாரக்கல் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் வெறும் கடுகு உளுந்தம் பருப்பு மட்டும் போட்டு தாளித்து கொ கொட்டிடுங்க. இது ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும் இந்த அப்பத்துக்கு. இந்த அளவு தான் இருக்கணும். இதுக்கு மேலே தண்ணி கலந்துடாதீங்க. இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு appam ரொம்ப நல்லா இருக்கும். பணியாரக்கல்லில் எண்ணெயை ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வேக வச்சு எடுத்துடுங்க.
நல்லா கலர் மாறி செவந்து வந்த உடனே திருப்பி விடுங்க. இது ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப நல்லா இருக்கும். அது மிளகு சேர்த்துருக்கறனால தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்கும். அது வாயில் வாயில் நம்ம வந்து மதியில் நம்ம தேங்காய் துண்டுகள் வேறு சேர்த்துருக்கோம். அது கடிப்படும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவு நல்லா கலர் மாறி செவந்து வந்த உடனே எடுங்க. அப்போ தான் உள்ளேயும் நல்லா வெந்து கொடுக்கும். அருமையான milagu appam ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த அளவு வந்த உடனே எடுத்துடுங்க. இதே போலயே எல்லா மாவையும் பொரித்து எடுத்துருங்க. அருமையான karthigai deepam பிரசாத ரெசிபி milagu appam ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.